அடுத்த கண்டத்தை நிரப்ப வந்திருக்கும் நான் தான்ப்பா அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு செயல் செய்யக்கூடியவர் சொல்லியிருக்காங்க. மனித டேஷ் மூன்று எழுத்து சொல், ஐந்தாவது கட்டம், இடமிருந்து வலம். அப்படி அற்புதமான சொல்லை நிரப்ப வந்திருக்கும் அன்பு உள்ளம், வணக்கம்.
மனித நேயம் என்று கூறிக்கொண்ட நிகழ்ச்சியோடு இணைவது சென்னையிலிருந்து தூத்துக்குடி சாமிநாதன்.
சிறப்பு, இப்படித்தானே இருக்கணும். வாழ்த்துக்கள், வாருங்கள் அன்பு சகோதரரே. மனித நேயம், ஆமாங்க, மூன்று எழுத்து சொல், ஐந்தாவது கட்டம், இடமிருந்து வலம், மூன்று எழுத்து சொல், மனித டேஷ்.
ஆம்,
எல்லாரும் தேவைப்படுகிற அற்புதமான ஒரு சொல் நேயம்.
நேயம்.
சிறப்பு, வாழ்த்துக்கள் தம்பி.
நான் என்ன நினைச்சேன்னா, சூர்யாவோட பொண்ணு பேரோ சூர்யாவோட பையன் பேரோ அடுத்து வரும் போல்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம். ஆஹா, பொண்ணு பேரும் பையன் பேரும் கொடுக்கல, நான் அன்னைக்கு எடுத்துட்டு வரல.
ஆஹ் நான் அப்படி நினைச்சேன்.
நீங்க சொல்லுங்க தெரிஞ்சா. தியா,
தியா தேவ்.
தியா தேவ். அந்த சுதேவ்ன்றது உங்க பையன் பேர் இல்லையா?
தேவ். ஆ. யாருக்கா?
சுதேவ்ன்றது யாரு?
சுதேவ்ங்கிறது என் பையன் பேரு.
ஆஹ் அதுல சூனாவை எடுத்துட்டு தேவ் மட்டும் நம்ம சூர்யாவோட பையன் பேரு. பாரு, எல்லாருக்கும் ஈஸியா ஞாபகம் வரதுக்காக சொன்னேன். நம்ம பாருங்களேன், சூப்பர், வாழ்த்துக்கள் தம்பி.
ஆமா.
நிஜமா அதனாலதான் அந்த ரெண்டு உறவுகள் மட்டும் எடுத்திருந்தேன். வாழ்த்துக்கள், ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க, சிறப்பு. இப்ப அடுத்த சுற்று. சரி, உங்களுக்கு பிடித்த சமையல் எது?
நம்ம எல்லாமே சாப்பிட்றதுதான், விரும்பி சாப்பிட்றதுதான், எதுவுமே தவிர்க்கிறதுன்றது கிடையாது.
ம்.
கருவாட்டு குழம்பை தவிர்த்து
என்ன இல்ல, எல்லாம் ரசிச்சு சாப்பிடுறது. சரி,
கருவாடு மட்டும் வச்சு சாப்பிட்றது கிடையாது.
கருவாடு பிடிக்காது.
ஆமா, பிடிக்காது.
சரி, ரைட்டு. ரெஜி என்னைக்கும் கருவாடு பிடிக்காதுன்னாங்க, உங்களுக்கும் பிடிக்காது, அக்கா தம்பி ரெண்டு பேருக்கும் பிடிக்கல.
ம்,
சரி, இருக்கட்டும்.
ம்.
அடுத்து, சரி, நீங்க செய்யக்கூடிய சமையல், உங்க மனைவிட்ட நான் கேட்கல, நீங்க செய்யக்கூடிய
நான் ஒரு நாளும் செஞ்சதே இல்லையே.
ஹா சமையல் செஞ்சதே இல்லையா?
ம். இல்ல, செஞ்சதே இல்லையே.
சமையல் செஞ்சதே இல்லையாப்பா?
மனைவிதான் செய்வாங்க. ஆமா. ம், இல்ல, வே- வே- அதிகபட்சம் வந்து வேலைங்கிறது என்ன அப்படின்னுச்சுன்னா, அந்த வெங்காயம் ஏதாவது உரிச்சு கொடுக்குறது மட்டும்தான்.
அது மட்டும்தான்.
ஆமா ஆமா ஆமா.
பாருங்களேன் பாருங்களேன், வீட்டுல வந்து ஒய்ஃப் வந்து எந்த சமையலும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. ஆனா இவங்க வந்து சூப்பரா அழகா அட்டகாசமா. இப்போ கடையில நீங்க செய்றீங்க இல்லையா சமோசா அதெல்லாமே, அதெல்லாம் நீங்க தானே ப்ரிப்பேர் பண்றீங்க எல்லாமே?
ஆமா. ம், ம். இதெல்லாம் நான் பண்றதுதான். கடைக்கு போடுறது எல்லாமே நான் பண்றதுதான்.
எல்லாம். சரி, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன் எங்களுக்கு, ஏதாவது ஒண்ணு நாங்க கத்துக்கிற மாதிரி செய்யற மாதிரி.
சொல்லிட்டு இருக்க கொடுத்து உங்ககிட்ட சொல்லிட்டோம்னா அப்புறம் நாங்களும் எப்படி வியாபாரம் பாக்குறது?
கடவுளே, நாங்க உங்க வியாபாரத்துக்கே சொல்ல, எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு. சரி, நாங்க ஒரு பக்கோடா செய்யணும்.
ம். இல்ல, முறுக்கு நீங்க வீட்டுல முறுக்கு போடுறீங்கல்ல, முறுக்கு போடும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னாச்சுன்னா, ஆஹ் சீரகம் இருக்குல்ல, சீரகத்தை வந்து அப்படி லைட்டா மிக்சி ஜார்ல போட்டு இந்த லைட்டா ஒரு அடி அடிச்சு போடுங்க, முறுக்கு நல்லா மணமா வரும்.
ஆமா. ம். பாரா, ஆ முறுக்குல வந்து ஜீரகத்தை மிக்சியில ரெண்டு பல்ஸ்ல
போதும் போதும் போதும். ஒண்ணு அது வந்து அதுவே போதும். அதுவே அந்த ஜீரகம், அதாவது என்ன சொல்ற, சீர் அகம் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க.
சீரகம். ம், உள்ள அகம்.
ஆமா, அதை வந்து அகத்தை வந்து சீர்படுத்துறதுனாலதான் அது சீரகம் அப்படிங்கிறதுனால சீரகத்தை நல்லா சேர்த்துக்கலாம்.
அகத்தை.
சீரகத்தை சேர்க்கும் போது இது மாதிரி அந்த முறுக்கு மாதிரி நம்ம இப்ப நொறுக்கு தீனிகள் சாப்பிடும் போது அதை கொஞ்சம் ரெண்டா உடச்சி போட்டோம்னா அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
சூப்பர், சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள், பாராட்டுகள் தம்பி. ஆ, இப்போ உங்களுக்கு என்ன கேட்க போறோம் அப்படின்னா, காட்டுக்கே ராஜா யாரு அப்படி உங்களுக்கு தெரியாம போயிடுமா?
ம் சொல்லுங்க.
சான்ஸே கிடையாது. காட்டுக்கு ராஜா.
சிங்கம்தான்.
சரி, தோட்டத்துல செடியில என்ன பூக்கும்?
ம் தோட்டத்துல செடியில என்ன பூ பூக்கும்?
சரி, அந்த திரைப்படத்தில் நடிகை ஜோதிகா அவர்களுடன் நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படம் என்ன?
பூவெல்லாம் கேட்டுப்பாரு.
அடேங்கப்பா, ம், ரெண்டு படம் வந்துருச்சு. இன்னும் ஒரு படம் உங்களுக்கு என்ன கேட்கலாம் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்க நீ சந்திக்கிறாங்க, எய்தாப்ல எய்தாப்ல ஆப்போசிட் ஆப்போசிட் உட்காராங்க.
நேருக்கு நேர், நேருக்கு நேர்.
ம், அவ்வளவேதான் உங்கள்கிட்ட இதெல்லாம்.
அப்புறம் நீங்க காப்பான் சொன்னீங்களா, காப்பான் அவர் நடிச்ச படம் தான்.
சூப்பர். வாழ் காப்பாடு அவங்க நடிச்சதா?
நம்ம செல்லி சூர்யா சொல்லணும்னு சொன்னாங்களா, காப்பான் வந்து சூர்யா நடிச்ச படம் தான்.
நிஜமா எனக்கு தெரியல. சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். சொல்லுங்கப்பா, நம்ம நடிகர் சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படத்தில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு காட்சி நீங்க சொல்லலாம். ஏதேனும் ஒரு திரைப்படத்தில்.
சிங்கம் டூ படத்துல வந்து அந்த ஒருத்தர் போயிட்டு அந்த உப்பளத்துல போயிட்டு பேசுவாரு.
ம்
அப்ப சொல்லுவாரு, இது மாதிரி டேனியை தொட்டேன்னா டேனி வந்து அணுகுண்டு மாதிரி தொட்டா வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்லுவாரு, சூர்யா சொல்லுவாரு, இது மாதிரி வெடிக்கிறதுக்கோ சிதறதுக்கோ தீபாவளிக்கு செஞ்ச ராக்கெட்டுன்னு நினைச்சியா, ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், குறிக்கோளோட பாஞ்சி குறி வச்சு தகர்த்துற ஏவுகணடா அப்படிம்பாரு.
ம் சூப்பர் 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 சூப்பர்.
அப்புறம் நான் திரும்பி தூத்துக்குடி டவுனுக்குள்ள கால் காலடி எடுத்து வைக்கும் போது ஏகப்பட்ட பட்டாசு வெடிக்கும், அதுல சீக்கிரம் பூரா சின்ன வண்ணம் ஆயிருவீங்க அப்படின்ட்டு போவார்.
ம் ம் பாரா, ஏன்னா இது தூத்துக்குடி வசனம் சொல்லனா எப்படி? நீங்களே பிறந்த ஊர் தூத்துக்குடி இல்லையா?
என்ன
சூப்பர். ம், சிறப்பு. பாடல்னா அவங்க அவரு அவரோட பாடல் பல்லவினா எந்த பாடல் உங்களுக்கு ஞாபகம் வரும்?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடல் வந்து மௌனம் பேசிய படத்துலதான் வந்து என் அன்பே என் அன்பே என் கண்ணுக்குள் காதல் வழி, அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்.
ம் சூப்பர்ப்பா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகா அட்டகாசமா வந்து சிறப்பிச்சிங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நன்றி தம்பி.
நன்றிங்க.
நன்றி. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தாங்க தூத்துக்குடியிலேருந்து சாமிநாதன் தம்பி. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு கட்டம் தாங்க இருக்கு. ரெண்டு கட்டம். அந்த ரெண்டு கட்டத்தை நிரப்ப வரும் புத்திசாலிகள் யாருன்னு பார்த்தலாம். பாரதிக்கு டேஷ், பாரதிக்கு டேஷ், ஐந்து எழுத்து சொல். பாரதிக்கு டேஷ். ஆறாவது கட்டம் அதுதாங்க. ஏழாவது கட்டம் என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஏழாவது கட்டம் சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படம். ஓகேவா? சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படம் என்னவா இருக்கும்? சூரியனின் மற்றொரு பெயர். இதோ வந்துட்டாங்க. யார் எங்கிருந்து கேட்டலாம். வணக்கம்.
ஆ, இனிய காலை வணக்கம்ப்பா. நான் ராசிபுரம் ராதாமணிக்கா. நான் வரல, பதிவு மட்டும் போட்டுறல.
கா கேட்கல பேசுறது.
கேட்டது ஆ, இப்ப நீங்க கேட்டதுக்கு தெரிஞ்சது விட, அதனால வந்துட்டேன்.
சரி வாங்க வாங்க. யார் பேசுறது நீங்க சொல்லுங்க. மறுபடியும் பேரையும் ஊரையும்.
ஆ இனிய காலை வணக்கம். நான் ராசிபுரம் ராதாமணி அக்கா.
வாங்கக்கா வாங்க. ஐந்தாவது கட்டம் அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஆறாவது கட்டம், ஐந்து எழுத்து சொல்.
ம் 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 கண்ணம்மா.
ஓகேவா? பாரதிக்கு அவ்வளவு அவ்வளவுதான். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நானு சூர்யா நடிச்ச படம்லாம் அவ்வளோக்கா பார்த்ததில்ல, எனக்கு தெரியாது. அதனால வரலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
சரி பரவாயில்ல விடுங்க.
ஆஹ் யோசிச்சுட்டே இருந்தேன்.
இப்போ
ஒரு பாட்டு மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அது மட்டும் நாலு வரி பாடிடுறேன்.
சரி பாடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு சுற்று இருக்கே. முதல்ல மெயின் லேடிஸ்க்கு மெயின் இல்லையா?
ஆ ஆ சொல்லு. ஆ
நம்ம சமையல் செய்து தானே கணவரின் சமையல் வயிற்றில் ஆகாரம், அவர்கள் உணவு செவி அவங்க வயிற்றுக்குள்ள நிறைச்சோம்னா நம்ம மனசு நெஞ்சுக்குள்ள மனசுக்குள்ள போயிருவோம்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்துலேருந்தே இல்லையா?
ம் ம் ஆமா,
அதனால நீங்கள் செய்யக்கூடிய சமையலில் ரொம்ப ரொம்ப எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கும் உணவுனா எது சொல்வீங்க?
எனக்கு பூரி மசால்.
பூரி மசால் தான். சரி, இந்த மசாலாவை செய்யுங்க, சொல்லுங்க எப்படி செய்யணும்?
ஆமா. ஆஹ் மசாலா தான் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு இந்த மாவு பிசைஞ்சு, அது ஒரு ட்ரிக்ஸ் இவரு தான் சொன்னாரு. அந்த வேக வச்ச உருளைக்கிழங்குல ஒண்ணு எடுத்து போட்டு மாவு பிசைஞ்சா நல்லா சாஃப்டா உப்பலா வரும்ன்ட்டு. அந்த மாதிரிதான் செய்வேன்.
ஆ
மசால் வைக்கிறதுக்கு முதல்ல உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அதுல இருந்து ஒரு நல்லா வெந் வெந்து வே ம நைஸா வெந்த கிழங்கு எடுத்து போட்டு உப்பு போட்டு கோதுமை மாவு போட்டு அந்த பிசைஞ்சு பூரி சுட்டோம்னா நல்லா அப்படியே சாஃப்டா மென்மையா வரும் பூரி. அப்படிதான் நான் செய்வேன், நல்லா இருக்கும்.
ம்
ம- மசாலாவுக்கு வந்து சும்மா லைட்டா சிம்பிளா தான் செய்வேன், அவ்வளவு சூப்பரா இருக்கும். எங்க ஹோட்டல் வச்சிருக்கவங்க ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன் எப்படி செய்யறதுன்னு, அது அப்ப இருந்து அப்படிதான் செய் சும்மா ரெண்டு கடுகு, சோம்பு, பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமா, பச்சை மிளகாய் ரெண்டு கீறி போட்டு, கருவேப்பிலை போட்டு, ஆஹ் உருளைக்கிழங்கு போட்டு, உப்பு மஞ்சத்தூள் அவ்வளவுதான். அப்படியே தண்ணி தெளிச்சு அப்படியே மசால் சூப்பரா இருக்கும். கறி மசால் மட்டும் கொஞ்சோண்டு போடணும்.
சூப்பர்.
அதிகமா எந்த மசாலாவும் இல்லாம, இஞ்சி பூண்டு எதுவுமே இல்லாம அப்படியே அஹ், உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு தண்ணி தெளிச்சு விட்டு அப்படியே மசால் கட்டியா வச்சோம்னா அவ்வளோ அருமையா இருக்கும்.
ஓ,
சோம்பு மட்டும் அந்த வாசனைக்கு கொஞ்சம் போடுவோம்னா ஆஹ் சூப்பரா இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு எடுத்து மசிச்சு மசிச்சு விடணும்.
இப்ப நீங்க சொல்லும் போதே சாப்பிடணும்னு இருக்கு. நான் எப்படி செய்வேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சோண்டு ஆயில் ஊத்திட்டு கடுகு, நீங்க சோம்பு போறீங்களா?
ஆஹ் ஆஹ் ஆஹ்
க- நாங்க கடுகு, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை.
ஒரு சோம்பு கொஞ்சோண்டு போட்டு பாருங்க, மசாலாவுக்கு அந்த சோம்பு தான் தூக்கி கொடுக்கும்.
நல்லா இருக்கும். நாங்க கொஞ்சம் என்னன்னா ஆனியன் கொஞ்சம் போட்டு ஒரு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடுவோம்.
ம்
வதக்கிட்டு உருளைக்கிழங்கு தனியா வேக வச்சிருப்போமா, அதை அப்படியே மசிச்சுக்கிட்டு இந்த கடல பருப்புலாம் நல்லா வதங்கி நல்லா வெந்திருக்கும்.
ஆமா.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிருப்போம், வெந்திருக்கும்னு இதை தூக்கி கொட்டுவோம். மஞ்சள் போட்டு வச்சிருப்போமா, இதை தூக்கி போடும்போது கெட்டியா இருக்கும்.
ம்
அதுல தேங்காய் அரை முட்டாங்க, தேங்காய் அரை முடி நிறைய சாப்பிடணும், நிறைய பேருக்கு வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஆமா ஆமா, நிறைய பேருக்கு வச்சா நான் கடலை மாவு அரைச்சி அஹ் கலக்கி ஊத்திக்கலாம்.
தேங்காய் அரைக்கும்போது கொஞ்சம் ஆ கலக்கி ஊத்துவாங்க. அதுவும் செய்வாங்க.
ம்.
அது இல்ல நமக்கு தேங்காய் டேஸ்ட் வேற ருசி குடுக்கும் இல்லையா? அதனால தேங்காவுல கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா அரைச்சுட்டு, அதையும் தூக்கி ஊத்தி நாங்க அப்படியே கிர் பூரி மசாலா செய்வோம்.
ஆமாங்க, ஆமா. ஆ. ஆ. ஆமா ஆமா, தக்காளியும் ஒண்ணு போடணும். தக்காளி சொல்ல மறந்துட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு சும்மா உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு ரெண்டு பேர் நாலு பேர்த்துக்குன்னா அப்படியே ஆஹ் சும்மா மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டு அந்த பெரிய வெங்காயம் சாப்பிட நறுக்கு நறுக்குன்னு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அந்த சோம்பு வாசனைக்கு அந்த மசாலாவே போதும். அது அவ அப்படிதான் சிம்பிளா சொல்லி கொடுத்தாங்க. அப்படியே தான் செஞ்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்ப இருந்து அப்படிதான் செய்யறது.
சூப்பர் அக்கா. இப்ப இன்னொரு கேள்வி மட்டும் நீங்க அடுத்த கட்டத்தை நீங்களே நிரப்பிடுங்க. ஏன்னா நேரம் கரெக்ட்டா வந்துட்டோம்.
ம். அது இப்ப சூர்யா படம்லாம் அவ்வளவுக்கு தெரியாது.
அது இல்ல தெரியலன்னா நான் உங்களுக்கு குறிப்பு கூட அதான் சொல்லிட்டேனே.
சரி. ஆ.
சூரியனின் மறுபெயர்.
ம்.
மூன்று எழுத்து, நான்கு எழுத்து சொல் தான்.
ஆதா
கரெக்ட்டு.
அதான் ஆதவன். அன்னைக்கு செல்வி சொன்னாங்களே, நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
அவனே தான். ஆ கீதா சகோதரி அந்த செல்வி படம் பேர் சொன்னாங்க இல்லையா அவங்களா?
ஆ, ஆமா ஆமா ஆமா.
சூப்பர். ஆதவன்.
காக்கா காக்கா சொன்னாங்க, காக்கா காக்கா சொன்னாங்க.
ம்.
ஆ, நான் பார்த்தது இல்ல, ஆனா எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
சூப்பர்.
இந்த சுட்டும் விழி சுடரே பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி நாலு லைன் அதுல பாடுங்க. முதல் பல்லவி மட்டும்.
சுட்டும் விழி சுடரே, சுட்டும் விழி சுடரே, என் உலகம் உன்னை சுற்றுதே. சட்டை பையில் உன் பாடம் தொட்டு தொட்டு உரச என் இதயம் பற்றி கொள்ளுதே. விண்வெளியில் விண்வெளியில் விழுந்தேன், விண்வெளியில் பறந்தேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன் உன்னாலே, கண் விழித்து சொப்பனம் கண்டேன்.
சூப்பர் அக்கா.
இது என்ன படங்க?
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லா அக்கா நீங்க வந்துட்டீங்க. ஆ, சரி.
ஆ.
அக்கா அன்பா பேசுங்க ஏதாச்சும்.
ஆ. மலர்விழி சகோதரி, நீங்க செய்யற ப்ரோக்ராம்லாம் வித்தியாசமா ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க.
Thank you அக்கா. Thank you. கோபமா பேசுங்க. வேற ஏதாச்சும் என்னையே சொல்லிடாதீங்க. கோ சில குழந்தைங்க அப்படிதான் என்னையே அப்படி சொல்லிடுங்களா சிரிச்சிருவேன் நானு. ஒரு குழந்தை அப்படிதான் I love you aunty Malarvizhi ஆண்டினுச்சு. அது யாரு நம்ம அம், வேதிகான்னு நினைக்கிறேன். ஆமா அதையே கோவமா I love you aunty. அம்மா சாமி நீ வேற வாசனை சொல்லுன்ற மாதிரி.
இல்ல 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 இல்ல.
சரி சொல்லுங்க, கோவமா சொல்லுங்க.
ஆம், எங்க பேர பையன் ஒரு நாளைக்கு சு- உம், சுவர்ல கிறுக்குவான். அப்ப ரொம்ப கோவம் கோவமா ஒரு ஏன்பா இப்படி பண்ற அப்படின்னு கோவமா கத்துவேன்.
சிறப்பு. அழுகை.
அழுகை எனக்கு என்னை ஏதாவது யாராவது சொல்லிட்டா எனக்கு மனசுக்கே கேட்காது, அழுதுட்டே இருப்பேன்.
சரி வேண்டே வேண்டாம், சிரிச்சிட்டு சந்தோஷமா போலாம்.
சிரிச்சுட்டே போலாம்.
ம்.
எனக்கு ஒரு சேலத்துல ஒரு எஃப்எம் கலந்துகிட்ட நிகழ்ச்சி வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னாங்களா, அனுப்புனோமா.
இல்ல.
எனக்கு இப்போ ஒரு பட்டுப்புடவை வந்துச்சு பரிசு.
ம். ஆ பாருங்களேன் சூப்பர். அப்ப சிரிப்பு. அப்ப நான் கிச்சு கிச்சு முட்டினா எப்படி சிரிப்பீங்கன்னு சிரிச்சுட்டு போகணும்.
அவ்வளவுதான், சிரிங்க, அப்படியே சிரிச்சுட்டே இருங்க. ஃபேண்டாஸ்டிக் அக்கா, வாழ்த்துக்கள். அந்த பட்டு புடவை கட்டி நகையை, பட்டு புடவை கட்டினா நகை போடணும் தெரியுமா? அப்ப போட்டா சூப்பரா இருக்கும். சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள் அக்கா.
நன்றிப்பா.
நன்றி. ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்தாங்க. ஏழு கட்டங்களும் சிறப்பாக நிரப்பப்பட்டன. ஆமாங்க, ஏழு கட்டங்களும் மிகச் சிறப்பாக நிரப்பப்பட்டன. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் கட்டம் முதல் கட்டம் சூர்யா அப்படின்னு கரெக்டா சொன்னாங்க அன்பு உள்ளம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜோதிகா, அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவகுமார் அப்படின்ற கட்டம், அடுத்தது கார்த்தி நான்காவது கட்டம், ஐந்தாவது கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நேயம், மனித நேயம்னு சொல்லியிருந்தோம். ஆறாவது கட்டம் கண்ணம்மா, பாரதிக்கு யார் கண்ணம்மா. ஏழாவது கட்டம் சூர்யா அவர்கள் நடித்த திரைப்படத்தில் ஒன்று ஆதவன். ரொம்ப அழகா ஏழு கட்டங்களும் சிறப்பாக பூர்த்தி செய்யப்பட்டன. ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இன்றைய தினம் நேரலையில் அழகாக சிறப்பித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ம்ஹும் ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருந்துச்சு இல்லையா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிக்க மகிழ்ச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி. Thank you.